என்னோட தேகத்துல அரிச்சுவையும் இருக்குடா, எங்க என்ன ருசி இருக்கோ டேஸ்ட் பண்ணி சொல்லுடா.
உதட்டோரம் இனிப்பியோ, கழுத்தோரம் புளிப்பியோ, இடுப்போரம் துவர்ப்பியோ சொல்லி குடுட்டி.
எல்லாம் என்கிட்ட தான் இல்லடா, என்ன நீ நினைக்கிறியோ பூந்து விளையாடுடா.
காமத்து எங்க நான் தொடங்கணும், எங்க நான் மடங்கணும், எங்க நான் அடங்கணும் சொல்லி கொடுட்டி.
பூவெடிக்குதே சுகமோ வலியோ எல்லை மீறதே.
விழி நனைந்திடும் நேரம் பார்க்க இவை விலகி விடாது.
ஒரு புள்ளியாகுதே நெஞ்சம் எங்கோ மிதந்து போகுதே உயிரில் ஒரு பூவே.
உயிர் துடித்திடும் உன்னை இந்த உயிர் ஒதுக்கி விடாது.
உலகம்
தசை முழுக்க வீசும்.
கல்லு மேல செதுக்கி வச்ச
உச்சி மேல முடிஞ்சு வச்ச மறுக்கொழுந்து வாசம் உன்னுடைய பேரை சொல்லி.
தொடரும் இந்த பாசம்.
சோறோ குடி நீரும் வேணாம் மாமா.
சார் பாடுங்க சார். சார் பாடுங்க.
கமருதீன்.
கையில் மிதக்கும்
கையில் மிதக்கும் நிலவாணி. பப்பு பூவாவா?
பிடிவாதம் சுகமா சுகமா
என்னோட ஆயுளெல்லாம் கூடுதடி.
பலம் சுகமா என் மடி சாயும் தலை சுகமா நான் தடுத்தாலும் காதல்.
இருக்குது, முடிஞ்சுக்கிறேன். நீ ஏன் வயிறு எறிகிற? முடிஞ்சாச்சு, நீ ஜாலியா இருந்துக்கோ. வேணாம் நான் சொன்னேன். பரமசிவன் கொடுக்கறான், ஆனந்தமா இருக்கேன். அதுக்கு என்னய்யா, உனக்கு என்னய்யா? புறம்போக்கையெல்லாம் பயமுறுத்த முடியாது. அதை நன்னா தெரிஞ்சுக்கணும். பாரு, நான் ஒரு புறம்போக்கு, என்னை யாரும் உரிமை கொண்டாட விட மாட்டேன். பரதேசி, நானும் யாரையும் உரிமை கொண்டாட மாட்டேன்.
காய்ஸ், இங்க ஒரு அக்கா 50,000 ரூபாய் குழு பணம் வாங்கிட்டு எப்ப நான் வந்து கேட்க வரும்போதும் வீட்டு மாடியில உள்ள வாட்டர் டேங்க் மேல ஒளிஞ்சுக்கிட்டு வெளியே வர மாட்டுது காய்ஸ், காசே கொடுக்க மாட்டுது காய்ஸ். எப்ப பார்த்தாலும் அந்த வாட்டர் டேங்க்லயே தான் ஒளியுது, வேற எங்கேயும் ஒளிய மாட்டுது. இன்னைக்கு வாங்க பாருங்களேன்.
அந்த அக்கா வாட்டர் டேங்க் மேல இங்க பாருங்களேன். அக்கா வாங்கக்கா, பார்த்துட்டு வாங்க.
வரட்டும்.
அக்கா, கீழ் வீட்டுல சத்தம் போடுறாங்க, தண்ணி கலரா வருதா, வாங்கக்கா.